Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நாளை நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு நீ சென்று வர வேண்டும். அதை மட்டும் நீ செய்து விட்டாயானால் நீ உன் மனம் விரும்புகின்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உன்னுடைய பேச்சை நிச்சயமாக கேட்பார்கள். என் குழந்தையே, பொதுவாகவே நாம் வாழ்க்கை நாம் பெரிதாக நம்புகின்ற ஒரு உறவு என்றால் அது நம்மோடு இருக்கின்ற நம்முடைய துணை. அதனை அடுத்து நல்லதொரு நட்பு, உடன் பிறந்தவர்கள், நம்மை பெற்றவர்கள், இவர்களை அன்றி வேறு எந்த ஒரு உறவும் நம்மிடத்தில் ஒரு சிறு துளி அளவும் எந்த ஒரு அன்பையும் முழுமையாக காண்பிப்பது கிடையாது. அப்படியே காண்பித்தாலும் பல நேரங்களில் அது நடிப்பாகத்தான் இருக்கிறதல்லவா? இந்த தருணத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உனக்கு உன் துணைக்கும் சரி, உன் உடன் பிறந்த உறவுகளுக்கும் சரி, உன்னுடைய நல்ல நட்புக்கும் சரி, உன்னை பெற்றோர்களுக்கும் சரி, இடையில் இருக்கின்ற ஒரு மன கருத்து வேறுபாட்டை நீக்கக்கூடிய விஷயமாக இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடியது அத்தனைதான். அதனைதான் உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று இந்த நொடியிலேயே உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். நாளை நீ செல்ல வேண்டிய இடம் என்னவென்று உன் சாயப்பா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தைகளை மதித்து, என் குழந்தையே, என் வார்த்தைகள் மதித்து, என்னை மதித்தும் என்னவென்று கேட்டு என் குழந்தை நீ நடந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உன் மனம் விரும்புகின்ற உறவு உன் அருகில் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு இருந்த புரிதல்களை தாண்டி இப்பொழுது நல்ல புரிதல்களோடு நல்ல அன்போடு உன்னோடு இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனையெல்லாம் அவ்வளவு எளிதாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அதுபோலத்தான் சில மனிதர்களுடைய மனநிலையும் எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு சில விஷயங்களை காண்பித்து கொடுக்கும். சில மனிதர்களுடைய மனநிலையை எல்லாம் பார்க்கும் பொழுது எதற்காக இவர்களோடு நாம் இருக்க வேண்டும், எதற்காக இவர்களோடு நாம் பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் கூட தோன்றலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட இந்த வாழ்க்கையை நாம் நமக்கானதாக மாற்றிவிட என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதையெல்லாம் தவிர்த்து பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாலே போதும் என்கின்ற மனநிலைக்கு உன்னுடைய மனது வந்து விடுகின்றது. எவ்வளவோ வேதனைகளை மனதில் அடக்கி வைத்து கொண்டிருக்கிறது என்னுடைய குழந்தை என்பது எனக்கு நன்றாக தெரியும். தன்னோடு இருப்பவர்களை தனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் தன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என் குழந்தை நினைப்பதையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மனதில் கவலைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்ற இறக்கி வைப்பதற்கு கூட எந்த இடமும் உனக்கு தெரியவில்லை. என்னவென்று கேட்பதற்கு கூட யாருமே இல்லை என்று என் குழந்தை யோசிக்கிறாய். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை நீ நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும், இந்த வாழ்க்கை நீ யோசிக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்குள் மிகுந்த மன நிறைவை கொடுக்க வேண்டி இந்த சாயப்பா ஓர் இடத்திற்கு உன்னை செல்லச் சொல்கின்றேன்.
என் குழந்தையே, இந்த இடத்திற்கு நீ சென்றாய் ஆனால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்கள் தெளிவடைந்து விடும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு சென்றுவிடும். என்ன நினைக்கிறோம், எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறோம், எதற்காக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம் என்பது கூட என் குழந்தை சரியாக தெரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கிறாய் அல்லவா? என்னுடைய குழந்தையே, ஒருவனுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற ஒரு பிரச்சனையை நான் கண்டு அதை காணும் பொழுது நிச்சயமாக இந்த சாயப்பாவுக்கு இப்படியும் எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் இங்கே இருக்கிறார்களா என்பது போன்ற ஒரு உணர்வு தோன்றியது. அப்படி என்ன பிரச்சனையை அந்த குழந்தை சந்திக்கிறது என்று நான் சொல்லவா? என் அன்பு குழந்தையே, ஒரு அழகான குடும்பம், கணவன் மனைவி என்றும் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை என்றும் ஒரு அழகான குடும்பத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷம் இந்த குழந்தைகளின் மனதை பார்த்தால் அவர்கள் நிச்சயமாக அவர்களின் முகத்தை பார்த்து அத்தனை கஷ்டத்தையும் மறந்துவிட்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கி விடுகிறார்கள். இப்படிதான் வாழ்க்கை இத்தனை நாளும் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆணினுடைய மனநிலை மட்டும் சற்று வித்தியாசமானது. அந்த மனநிலையானது எவ்வளவுதான் மாற்ற முயற்சி செய்தாலும் மாற்ற முடியாது. ஏனென்றால் அவர்களை பெற்றோர்களின் மனநிலையும் அதுதான். அவர்கள் தாய் தந்தையினுடைய குணம் என்னவாக இருக்கின்றதோ அந்த குணம் பிறப்பிலேயே இவர் கொள்ளும் இருக்கின்றது. அந்த பெண் எவ்வளவோ மாற்ற முயற்சி செய்தும் அதை மாற்ற முடியவில்லை. அது என்ன குணம் தெரியுமா? தன்னுடைய குழந்தைகள் சிறு குழந்தைகள் என்கின்ற எண்ணம் துளி அளவு மனதில் இருக்கவில்லை. அவர்கள் செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் பெரிதாக்கி அவர்கள் பெரியவர்கள் போல நினைத்து அவர்களோடு மல்லுக்கட்டி நிற்பது மிகப்பெரிய தவறு அல்லவா? அவர்கள் தன்னை மதிக்கவில்லை என்ற வார்த்தைகளை சொல்வது, தன் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசுகிறார்கள் என்று நினைப்பதும் தவறல்லவா? அந்த குழந்தைக்கு எதுவுமே புரியவில்லை. எதையோ சொல்லிவிட்டு சென்று விடுகின்றது. மீண்டும் தன் தந்தையை தான் தேடி வருகின்றது. ஆனால் அந்த தந்தை மிகவும் சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்கின்றார்கள். இதுவெல்லாம் எத்தனை பெரிய மன உளைச்சலை அந்த பெண்ணுக்கு ஏற்படுத்துகிறது தெரியுமா? இதனால் அவர்கள் எந்த முடிவிற்கும் தன் வாழ்க்கையில் சென்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். தன் வாழ்க்கையை தன் குழந்தைகள் தான் என்றிருக்கும் பொழுது அவர்களை மனவேதனைப்படுத்துவதும் காயப்படுத்துவதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படியும் கூட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் நாம் சுற்றி நமக்கே வாழ்க்கையில் சேர்ந்து விட்டோமே என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்து விடுகின்றது. இது போன்று கூட சில சில துணை இருக்கின்றது. உண்மைதான் என் குழந்தையே. எதனால் இதை நான் சொல்கின்றேன் தெரியுமா? பிரச்சனைகள் எப்படி வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் உனக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் பிரச்சனை என்று எண்ணி வருத்தப்படாதே. ஆனால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. சரி, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணலாம்? ஒன்று, இந்த குழந்தைகள் அவர்களை விட்டு தள்ளி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று புரியும். குழந்தைகள் இல்லையே என்று அங்கு ஒவ்வொருவரும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தெய்வம் தனக்கு கொடுத்த அற்புதமான குழந்தைகளுக்குத்தான் எந்த அளவிற்கு பாசத்தை கொடுத்திருக்கிறோம், நாம் எந்த அளவிற்கு அவர்களை மதித்தோம் என்பதனை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இல்லையா இவர்கள் மனம் திரும்பி நிச்சயமாக நல்வழிக்கு வருவதற்குரிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும். எதுவும் இல்லை என்றால் குடும்பமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இது போன்ற மனநிலையில் இருக்கின்ற ஆண்கள் தனித்துதான் விடப்படுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கிறது. எல்லோருக்கும் மனதில் நிச்சயமாக அத்தனையும் காயங்களாக சுமக்கின்ற மன வலிமையும் இருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்துதான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது தனக்கு மட்டும்தான் பிரச்சனை, தனக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று சொல்லி ஒருபோதும் குழம்பிக் கொண்டிருக்க கூடாது. தன் வாழ்க்கையில் தனக்கு இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் மறந்து என்னவென்று சொல்லி இந்த வாழ்க்கையில் என் குழந்தை எப்பொழுதுமே நீ சந்தோஷமான நிம்மதியை பெற முடியாமல் தவிக்கின்ற நேரத்தில் எல்லாம் நான் சொல்கின்ற இந்த இடம் உன் மனதிற்குள் அத்தனை அமைதியை கொடுக்கும். சாயப்பா உன்னை இந்த இடத்திற்கு போகச் சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே என் குழந்தைகளின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து வைத்திருக்கின்றவர் அல்லவா இந்த சாயப்பா. அப்படி இருக்கும்பொழுது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நான் இப்பொழுது இந்த நேரம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் முன்னால் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் சரியாக தந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற உண்மைகளை எல்லாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ முடிவு செய்து விட்டாய். ஆனால் எதிர் வருகின்ற நாட்கள் உனக்கு நிச்சயமாக நன்மைகளை கற்றுக் கொடுக்கும். மனது படபடக்கின்ற நேரம், மனது தேவையில்லாத எண்ணங்களை சிந்திக்கின்ற நேரம், உன் கவனம் அங்கும் இங்குமாக சிதறுகின்ற நேரம், ஒரு நிமிடம் உன்னை நீ அமைதிப்படுத்தி தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை நீ அமைதியாக புரிந்து கொண்டு நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான், இந்த இடத்திலிருந்து தான் ஆகவே தானாகவே உன் மனது அமைதிப்பட்டுவிடும். தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் நீங்கிவிடும். அங்கிருந்து நீ வெளியில் வரும்பொழுது என்ன மனநிலையோடு உள்ளே சென்றாயோ அந்த மனநிலை உனக்குள் இருக்கவே இருக்காது. எல்லாம் தெளிவடைந்து எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில் இல்லை என்கின்ற மனநிலையோடு தான் நீ அந்த இடத்தை விட்டு வெளியே வருவாய். அப்படி எந்த இடத்திற்கு உன்னை உன் சாயப்பா செல்ல சொல்கிறேன் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? உன் சாயப்பா உன்னை செல்ல சொல்கின்ற இடம் வேறு எதுவும் இல்லை. நாளைய விடியலானது பௌர்ணமியினுடைய விடியல். உன் குலதெய்வ கோவிலுக்கு செல் என்று தான் உன் சாயப்பா சொல்கின்றேன். இந்த சாயப்பா சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற சூட்சுமம் என்னவென்று உனக்கு புரிந்ததா? உன் குலதெய்வத்தை தேடிச் சென்றால் அவர்கள் நிச்சயமாக உனக்கு மிகுந்த ஆறுதலை கொடுப்பார்கள். அவர்கள் சன்னதியில் அமர்ந்து விட்டாலே போதுமே, அது உன் மனதிற்கு மிகுந்த மனநிறைவை கொடுத்து விடுமே. சரி சாயப்பா, குலதெய்வ கோயிலுக்கு செல்வது எல்லாம் சாத்தியமற்ற விஷயம், அது அதிக தொலைவில் இருக்கின்றது, அங்கெல்லாம் என்னால் செல்ல முடியாது என்று நீ சொல்வாயானால் உன் இல்லத்திற்குள் அருகாமையில் இருக்கின்ற கோவிலுக்கு செல். அங்கு இருக்கின்ற தெய்வத்தை மனதார நினைத்து அங்கே அமர்ந்து கொள். நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகுதியான மன நிறைவை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் தூக்கி சுமைக்கின்ற குழந்தைகள் யாராக இருந்தாலும் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாமல் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.